திருச்செங்கோடு எலச்சிபாளையம் ஒன்றியம் குமரமங்கலம் மஹிந்திரா பள்ளியில் நடைபெற்ற நலம் காக்கும் ஸ்டாலின் முகாமை ER Eswaran MLA அவர்கள் நேரில் பார்வையிட்டார். KMDK Erode மேற்கு மாநகர் மாவட்டத்தின் சார்பாக மாவட்ட ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட செயலாளர் ஈஸ்வரமூர்த்தி தலைமையில் நடைபெற்றது. திருச்செங்கோடு நாடார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற மாநில அளவிலான சக்கர நாற்காலி டேபிள் டென்னிஸ் போட்டியை KMDK பொதுச் செயலாளர் ER Eswaran MLA அவர்கள் துவக்கி வைத்து பார்வையிட்டார். திருப்பதி ஏழுமலையான் கோயில் சொர்க்கவாசல் தரிசனத்திற்கு டிக்கெட்டுகள் இருந்தால் மட்டுமே அனுமதி என தேவஸ்தானம் அறிவிப்பு. வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு டிசம்பர் 30, 31 மற்றும் ஜனவரி 1ஆம் தேதிகளில் சொர்க்கவாசல் தரிசனம் நடைபெறுகிறது. டிக்கெட்டுகள் இல்லாமல் வந்து பக்தர்கள் ஏமாற வேண்டாம் எனவும் தெரிவிப்பு. உத்தரப்பிரதேச மாநில வரைவு வாக்காளர் பட்டியலில் 2.89 கோடி பெயர்கள் நீக்கப்பட வாய்ப்பு. அம்மாநிலத்தில் சர்ப்பணிகள் நேற்றுடன் நிறைவடைந்த நிலையில் தற்போது மொத்தமுள்ள 15.44 கோடி பெயர்களில் 19 விழுக்காடு பெயர்கள் நீக்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. வரும் டிசம்பர் 31ஆம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியாக உள்ளது. தாய்லாந்து மற்றும் கம்போடியா இடையே தற்காலிக போர் நிறுத்த உடன்பாடு எட்டப்பட்டதாக இரு நாடுகளும் அறிவிப்பு. 20 நாட்களாக எல்லையில் நடந்து வரும் போரில் 101 பேர் இறந்தும் 50 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் இடம்பெயர்ந்தும் உள்ளனர். 15 ஆண்டுகளுக்கு பிறகு ஆஸ்திரேலிய மண்ணில் டெஸ்ட் போட்டியை வென்றது இங்கிலாந்து அணி. இன்று நடந்த ஆஷஸ் தொடரில் 4வது டெஸ்ட் போட்டியில் ஆஸ்திரேலியாவை 4 விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தியது. ஒடிசாவில் பள்ளி மாணவர்கள் பாதியில் படிப்பை நிறுத்துவதை தடுக்க இலவச பேருந்து பயண திட்டம் அறிவிப்பு. முன்னதாக இருந்த 50 விழுக்காடு கட்டணச் சலுகை முழுவதுமாக இலவசமாக்கப்பட்டு பள்ளி மாணவர்கள் அரசு பேருந்துகளில் அடையாள அட்டையை காட்டி பயணிக்கலாம் என தெரிவிப்பு. திருப்பத்தூர் மாவட்டம் சுந்தரம்பள்ளி பகுதியில் நிலத்தை சமன் செய்யும் பணியின் போது பழங்காலத்து குடுவையில் 86 தங்க நாணயங்கள் அடங்கிய புதையல் கிடைத்துள்ளது. சீனாவில் 4 வயதில் கடத்தப்பட்ட பெங் என்பவர் 21 ஆண்டுகளுக்கு பின் மீண்டும் தனது குடும்பத்துடன் இணைந்துள்ளார். போலீசாரின் மூலம் பெங்கின் பெற்றோர் அவரை கண்டறிந்துள்ளனர். தற்போது அவர் வளர்ந்த இடத்தில் இருந்த வீடு மற்றும் காரை விற்றுவிட்டு சொந்த பெற்றோருடன் சந்தோஷமாக வசித்து வருகிறார். தன்னை போல் காணாமல் போனவர்களையும் தேடும் பணியில் ஈடுபட்டு வருகிறார்.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.